சற்று முன் இந்திய டீமிடமிருந்து ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. சில பேர் வந்துட்டு பட்டா தான் திருந்துவானுங்க, ஆனால் சீக்கிரம் தெரிந்திருக்கணும். இப்போ வந்துட்டு அவசர முடிவு எடுக்கிறதுல என்னங்க நன்மை இருக்குது, தீங்கு தான் இருக்கிறது என்றே சொல்லலாம். எல்லாம் அவ்வளோதான் முடிச்சு விட்டீங்க போங்கங்கிற மாதிரி India Australia B G T B G T test series மூணு வருஷத்துக்கு ஒரு முறை வேர்ல்டு உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் நடைபெறும். ஓகேவா, அந்த இறுதி கட்டத்துக்கு வந்தாச்சுங்க. ஆனால் வந்துட்டு மூணு வருஷம் போராடி இந்தியா நம்பர் ஒன் இடத்துல இருந்தாங்க டெஸ்ட் ஃபார்மேட் பாயிண்ட் டேபிளில். பட் இந்த டெஸ்ட்டில் முதல் டெஸ்ட் அபார வெற்றி பும்ரா ஜெயிச்சு கொடுத்தாருங்க. நீ ஏன்டா நல்லா விளாண்டுக்கிட்டு இருக்க, நல்லா விளாடாத ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு இவர் தேவையில்லாமல் உள்ளே வந்து பேட்டிங்லேயே ஒன்றும் இல்லை, நான் கேப்டன் பண்ணுறேன் பிடுங்குறேன் கிளிக்கிறேன்னு சொல்லி உள்ளே வந்து ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டு போயிட்டார் என்று சொல்லாங்க. rohit sharma கடந்த மூணு டெஸ்ட்டில் ஆறு இன்னிங்ஸ் விளையாண்டுருக்காரு. ஆறு இன்னிங்ஸில் ஒரு இருபத்தஞ்சு ரன்குள்ளே தாங்க அடிச்சிருப்பாரு. எல்லாமே டெலிஃபோன் நம்பரு. இதுக்கு எதுக்கியா உள்ளே வந்து நீ ஆட்டையை கலைச்ச? இந்த வடிவேல் ஜோக்கு தாங்க வருது. ஒன்றுமே வடிவேலுக்கு சீட்டாட்டத்தில் தெரியாது. அண்ணா இதை எடுனே, இதை ஏனே எடுக்கிற, அதை போடுனே, அதை போடாதனே, இதை எடுனே அப்படின்னு சொல்லி தோக்கடிப்பார் பார்த்தீங்களா. அந்த கதை தாங்க rohit sharma பண்ணது. ஓகே, இந்த சுச்சுவேஷனில் இந்தியா உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் வாய்ப்பை இழந்துட்டாங்க என்றே சொல்லாங்க. உண்மை ட்ரூ என்று தான் சொல்லணும். ஏன்னா நான்காவது டெஸ்ட் மெல்போர்னில் இரண்டாவது டே கம்ப்ளீட் ஆயிருக்கு இல்லையா. ஒன்றரை நாளில் வந்துட்டு ஆஸ்திரேலியா நானூற்றி எழுபத்தி நாலு ரன், ஓவரால் ஐநூறு ரன் போட்டுக்கோங்களேன். இந்தியா நூற்றி அறுபத்தஞ்சுக்கு ஜோலி முடிஞ்சுங்க. அதாவது அஞ்சு விக்கெட்டை விட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் ரிஷப் பண்டும் அண்ட் ஜடேஜாவும் இருக்காங்கன்னு வைங்களேன். இனிமே அவங்க அந்த நானூற்றி எழுபத்தி நாலு ரன்னை கடக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கடினம் கடினம் தான். ஃபாலோவனை தவிர்க்கவே கேள்விக்குறியாக இருக்குது. ஓகேவா, இரநூத்தி எழுபத்தஞ்சு ரன் அடிக்கணும், இன்னும் நூற்றி பதினோரு ரன் அதுக்கு தேவை. ஃபாலோவினை தவிர்த்தா தான் நம்ம வந்துட்டு பவுலிங் பண்ண முடியும். இல்லாட்டினா ரெண்டாவது பேட்டிங் பண்ண வச்சிருவாங்க. இன்னிங்ஸ் தோல்வியாக கூட அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. ஓகேவா, இந்த மேட்ச் ஒருவேளை போராடினாலும் டஃப் கொடுத்தாலும் இந்தியா ட்ரா தாங்க பண்ண முடியும். ஜெயிக்க போராடினாங்கன்னா தோத்துருவாங்க. ஆனால் ஜெயிச்சே ஆகணும். பாருங்க எப்படி வந்து சிக்கியிருக்கோம்னு இந்த rohit sharma கொடுத்து விட்டுருக்காப்லேன்னு. ஓகே, இந்த சூழல்ல தெரிந்தே தவறு பண்ணவனுக்கு மன்னிப்பே கிடையாது. ஓகேவா, சூப்பராக ஜெயிச்சு கொடுத்தாருங்க. இரநூத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரன் வித்தியாசத்தில் பும்ரா அவனை தட்டி கொடுத்த நீ பண்ணு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு வெளியே ஒதுங்கி இருந்தாருன்னா இன்னைக்கு இவருக்கு கிளாப்ஸ் விழுந்திருக்குங்க ரசிகர்கள் மத்தியில். அவுட் ஆயிட்டு போறாரு. அந்த பெவிலியன் போவாங்க இல்லையா, இந்திய ஃபேன்ஸ் காரி துப்பியிருக்காங்க, வாட்டர் கேனை எடுத்து எறிஞ்சிருக்காங்க. virat kohli மேலையும் இவர் வந்துட்டு தவற உணர்ந்து போயிட்டாரு. நம்ம இது ஏதாவது முறைச்சோம்னா கண்ணு முடிய பிடுங்கி போடுவாங்க அப்படின்னு rohit sharma போயிட்டாருன்னு வைங்களேன். கேவலங்க, அசிங்கப்பட்டு கெரியர் முடியக்கூடாது, அசிங்கப்பட்டு முடிய போகுது என்றே சொல்லலாம். அண்ட் விராட் கோலியையும் இதே மாதிரி திட்டினாங்க. ஏன்டா ஆஸ்திரேலியா பிளேயர்களை மட்டும் பேட்டிங் பண்ணும்போது ஸ்லெட்ஜிங் பண்ணல, இப்போ ஜெய்ஸ்வாலையும் ரன் அவுட் எடுத்து விட்டுட்டு அவன் நூறு ரன் அடிச்சிருப்பானடா, தொண்ணூறு ரன் அடிச்சானடா, செம்ம ஃபார்ம்ல இருந்தானடா, அவனையும் தேர எழுத்து தெருவில் இழுத்து விட்டியடா சண்டால பாவி அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா ஃபேன்ஸு மிகப்பெரிய லெவலில் கலாயிங்க. இந்திய ஃபேன்ஸும் கலாயி. அண்டு என்ன சொல்றது, அந்த வாட்செல்லாம் கழட்டி எறிஞ்சிருக்காங்க. கோபம் ஆயிடுச்சு இவருக்கு. ஓகேவா, virat kohli வெளியே வந்து ஆஸ்திரேலியா ஃபேன்ஸை முறைக்க அடிக்க போனாரு. அப்புறம் செக்யூரிட்டி வந்து பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டாங்கன்னு வைங்களேன் உள்ள. இந்த கேவலம் அசிங்கம் தேவையா? எல்லாமே நாங்கள் பண்ணதான் தவறு.
மூணு வருஷம் போராடி முதல் இடத்துல இருந்தோம், இதுக்கெல்லாம் காரணம் நான் தான் நான் தான் சொல்லிட்டு இவர் rohit sharma வந்துட்டு பாதியிலே ரிட்டையர்மெண்ட்டாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காருங்க. இது கடைசி டெஸ்ட், அவ்வளோதான். கடைசி இன்னிங்ஸ் விளையாண்டு விடை பெற்றுவார். அதே முடிவில் தான் virat kohli யும் இருக்கிறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மேலே அடிச்சு எதுக்குடா அந்த மாதிரி தான் அடிச்சிருக்காங்க என்றே சொல்லாங்க. ஓகே, இந்த கிரிட்டிக்கல் சூழல்லேருந்து இந்தியா அந்த டெஸ்ட்டை வின் பண்ண முடியுமா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா போடா காமுட்டா போலன்னு சொல்லிடுவீங்க. பட் வேறு வழி இல்லை, ஜெயிச்சா நமக்கு வாய்ப்பு இருக்குது உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் போக, இல்லாட்டினா போர்வையை பற்றிட்டு இந்தியா கிளம்பிட வேண்டியதான்.